அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய ஆபாச பேச்சாளர் பொன்முடியோட அமைச்சர் பதவி வந்து காலின்னு சொல்லக்கூடாது, அவருடைய அமைச்சர் பதவிக்கு வந்து பட்டை நாம போட்டாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெண்கள் குறித்து இன்னும் இல்லாமல் ஆபாசமாக பேசுறது, பட்டை நாமம் நிற்கிறது படுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டிருந்தோம். என்னடா இவரெல்லாம் மனுஷனாடா, இவரெல்லாம் மனுஷனாக இருக்க தகுதியே இல்லை, பெண்கள் குறித்து இவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசுகிறாரு, அவருடைய மனைவி அவருடைய மகள்லாம் வந்து எப்படித்தான் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். அதே மாதிரி இவருடைய அமைச்சர் பதவியை வந்து காலி பண்ணணும், ஏன்னா இவர் வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்க முடியாது, பொது தளத்தில் வந்து பெண்கள் குறித்து இந்த அளவு விலை மாதர் அப்படி இப்படின்னு பேசி சைவோ ஐனோன்னு பேசி இவரெல்லாம் மனுஷனே கிடையாது, இவருடைய அமைச்சர் பதவி வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பேசிக்கிருந்தோம். இது நம்மளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட அமைச்சர் பதவி வந்து இன்றைக்கி பட்டை நாமம் போடப்பட்டிருக்கு. இப்போ அதுக்கு பின்னணியில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் இருக்கார், senthilbalaji, அவருடைய அமைச்சர் பதவி வந்து காலி பண்ணி விட்டாங்க. இதுக்கு செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவி காலியானதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன தெரியுங்களா? உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு அதிரடியான தீர்ப்பு. உங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததை இதே வார்த்தையை பதிவு பண்ணி வச்சிருக்கு. இந்த நியூஸ் கார்டை வந்து பாருங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்து தவறு செய்து விட்டோம், ஜாமீன் வழங்கியது தவறு என்று கருதுகிறோம். இந்த அளவுக்கு senthilbalaji அந்த ஜாமீன் கொடுத்ததை அந்த உச்சநீதிமன்றமே வருந்துது. அப்போ இதோட பின்னணியில் தான் இவருடைய அமைச்சர் பதவி காலி செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா இவர் திருப்பி வந்து நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி ட்ராமா போட்டு திருப்பி 400 நாள் 471 நாள் சிறையில் இருந்தார். அப்புறம் ட்ராமா போடுறது நெஞ்சு வலி ஸ்டண்ட்டு அது இதுன்னு பண்ணிருந்தார் இல்லையா. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ இந்த அமைச்சர் பதவியிலேருந்து இவர் இறங்கலை அப்படின்னா இவர் சிறையில் இருக்கும். அப்போ ஒரு நெருக்கடியில் தான் இவர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணியிருக்கார்ல. அப்போ இதில் வந்து அந்த தீர்ப்பு வந்து என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாகவே ponmudi அப்படிங்கிற மனுஷன் எப்படி அப்படின்னா எல்லாத்தையும் வந்து கேலி கிண்டலாக ஆபாசமாக அப்படியே தான் தான் பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படி நினைக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு புத்தி கொண்ட ஒரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்சி தானம்மா, அது கேலி எப்படி பண்ணுறாரு பாருங்க. அதாவது சக மனுஷனாக இருக்காங்க, அவங்கள சாதியை குறிப்பிட்டு எஸ்சி தானம்மா சாதி, அதான் அந்த எஸ்சின்னா என்ன, அந்த குறிப்பிட்ட சாதிகளில் இருக்கவங்கள தானே, என்ன எஸ்சி தானே, என்ன எஸ்சி, அந்த அவருடைய அந்த கேலி கிண்டல். ஏன்னா இவர் வந்து ஆதிக்க சாதியாக இருக்கனால இவர் வந்து ஒரு எஸ்சியில் அந்த பட்டியலின மக்களில் இருந்திருந்தால் அவருக்கு வழி தெரிஞ்சிருக்கும். அதனால் எஸ்சி தானம்மான்னு சொல்லி அது எள்ளி நகையாடுறது. அதே மாதிரி ஓசி பஸ் ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு பெண்கள் குறித்து ஆபாசமாக கொச்சையாக பேசியிருந்தார். அவருடைய அமைச்சர் பதவிக்கு காலி. அதான் எப்படின்னா மற்றவங்கள வந்து கேலி கிண்டல் பண்ணிருந்தா அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து கேலி கிண்டலாக போச்சு. எல்லாரும் பாருங்க, இப்போ நம்மெல்லாம் பேசியிருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர் பண்ண அந்த கேலி கிண்டல் கூத்துனால தாங்க நம்ம பேசியிருக்கல, நம்ம ஏன் பேச போகிறோம்? இதில் மெயினான விஷயம் என்ன தெரியுங்களா? நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் கேட்ட கேள்வி, ஒரு ஒரு கேள்வி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் கேட்ட ஒரு ஒரு கேள்வி நாக்க புடுங்குற மாதிரி கேள்விகள் திமுக அரசை நோக்கி வந்து முகத்திலே கிழிச்சு விட்டார். ponmudi பேசுகிற மாதிரி வேற யாராவது பேசியிருந்தா இந்நேரம் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டு சிறையில் வந்து இருந்திருப்பாங்க. ஏன் ponmudi மேலே நீங்கள் வழக்கு போடல அப்படின்னு சொல்லி கரெக்டான பாயிண்டை வந்து அடித்தார். அதுக்கு வந்துட்டு யாருமே அவர் மேலே வழக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி முதல் ஹியரிங்கில் சொல்கிறாங்க. அடுத்த ஹியரிங்லேயே அதான் கேட்குறாரு. கேட்டால் அது வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு 5 பேர் வந்து சொன்னாங்க, இவர் வந்து ஆபாசமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் விசாரித்து பார்த்ததில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி அதெல்லாம் முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி திருப்பி அவர்கிட்ட சொல்லவும் அவர் திருப்பி கேட்குறாரு, எந்த முகாந்திரம் இல்லாமல் எதுக்கு அவருடைய துணை பொதுச்செயலாளர் பதவி வந்து திமுக பறிச்சிச்சு, அப்போ அவர் ஆபாசம் பேசியிருக்காரு, அதுக்கு உண்டான வீடியோ கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன காரணம்? அவர் வந்து உங்களுடைய அமைச்சராக இருக்கிறாரு, உங்கள் கட்சியில் இருக்கார், நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கனால அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்களை கடிஞ்சு திமுக அரசை வந்து கடிஞ்சு அந்தளவுக்கு எச்சரிச்சு. அதாவது பொதுமக்களுடைய குரல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குரலற்றவரின் குரல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குரலற்றவரின் குரலாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த ponmudi அவர்களை வந்து வச்சு செஞ்சிருந்தார். ஏன்னா ஆல்ரெடி ponmudi அவர்கள் வழக்கை வந்து அவர் தான் இடி அந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிட்டார் அப்படிங்கிற வழக்கை அதே ஆனந்த் வெங்கடேசன் ஐயா தான் வந்து சூமோட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, தானாக முன் வந்து அவர் அந்த வழக்கை வந்து நடத்தக்கூடிய ஒரு நீதியரசர். அப்போது அந்த வழக்கை நடத்திக்கிட்டே இருக்கானே ponmudi அவர்கள் ஒன்றை ஊழல் வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் வந்து அந்த ஹியரிங் போகும்போதெல்லாம் வந்து இந்த ஆபாசம் பேசிட்டுருக்காருங்கிறதையும் வச்சு விசாரித்து அதனுடைய முடிவாக இப்போ இவர் திருப்பி திருப்பி இவர் வந்து அமைச்சர் பதவியில் இருந்தார் அப்படின்னா எந்த நடவடிக்கை எடுக்காமல் போயிட்டு இடம் எடுக்கல அப்படிங்கிற திமுக கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இப்போ தற்காலிகமாக அமைச்சர் பதவி இன்னும் 10 மாதம் தானே இருக்குது, அதனால் அவருடைய அமைச்சர் பதவி வந்து காலி பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா senthilbalaji அப்படிங்கிற ஒரு அமைச்சர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், அவர் வந்து போக்குவரத்து துறையில் வந்து ஊழல் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஊழல் பண்ணுறாரு, கைது பண்ணுறாங்க. எப்போ கைது பண்ணுறாங்க அப்படின்னா 2023 ஜூன் 14ஆம் தேதி வந்து கைது பண்ணுறாங்க. எப்போ வந்து விடுவிக்கிறாங்க அப்படின்னா 2024 செப்டம்பர் 26, கிட்டத்தட்ட 471 நாள் சிறையில் இருக்கார். சென்னை உயர்நீதிமன்றத்தை ஜாமீன் கேட்டால் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டால் நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கீங்க, சாட்சியை பூரா கலைச்சி விட்ருவீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி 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 471 நாள் இவங்களும் ஜாமீன் கேட்குறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம், அப்புறம் கிளை நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் எதுலேயுமே கிடையாது, ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே சென்னையில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எல்லாம் நிராகரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை கொண்டு போகும்போது அவங்க எதனால இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இறுதியில் உச்சநீதிமன்றம் அவரது அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுவதாக கருதி, அவரோட அடிப்படை உரிமை வந்து பாதிக்கப்பட்டுச்சு, வழக்கு வந்து நீண்ட காலம் வந்து நீடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சாட்சியங்களை வந்து சாட்சிகளை பாதிக்காதிருக்க விதமாக கடுமையான நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டது. இவர் வெளியே விட்டால் இவர் வந்து ஜாமீனை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையாக நிபந்தனை வச்சு தான் இவர் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளியே வந்தோடனே என்ன பண்ணுறாரு, இவர் வந்து அமைச்சர் பதவி வந்து ஏற்கிறார். அப்போ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு என்னடா இவர் வந்து நம்ம பாவம் இவருடைய மனித உரிமை வந்து மீறப்பட்டதுன்னு சொல்லி ஜாமீன் கொடுத்தா இவர் வந்து அமைச்சராக இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாமீன் பெற்று அமைச்சராவது நேர்மையற்ற செயல் அப்படின்னு சொன்னவங்க தான் சொல்கிறாங்க. senthilbalajiக்கு வந்து ஜாமீன் கொடுத்தது நாங்கள் வந்து ஜாமீன் கொடுத்து தவறு செய்து விட்டோம், ஜாமீன் வழங்கியது தவறு என்று கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குது. கடைசியாக அதில் ஒரு ஹெட்ல என்ன தெரியுங்களா, அந்த முகில் ரோஹித் கபில் சிபல் 2 பேரும் வாதாடிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து கபில் சிபில்கிட்ட வந்து நீதியரசர் சொல்கிறாரு, அவருக்கு வந்து ஒன்று ஜாமீன் இல்லை அமைச்சர் பதவி, ரெண்டில் ஒன்று அவர் முடிவு பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படிங்கும்போது திங்கட்கிழமைக்குள்ளே நான் பேசி பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கபில் சிபல் அவர்கள் அந்த வக்கீல் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி அந்த இது நடந்துச்சு. இப்போ அடுத்த வாரம் திங்கட்கிழமை, அதாவது போன வாரம் திங்கட்கிழமை மட்டும் இந்த வாரம் திங்கட்கிழமை ஹியரிங்கில் அதுக்குள்ளே அமைச்சர் பதவி வந்து காலி பண்ணி விட்டார். ஏன் அப்படி, ஏன் இப்போ வந்து அவசர அவசரமாக ஒரு செந்தில் பாலாஜிங்கிற அமைச்சர் வந்து இவ்வளோ தூரம் ஊழல் பண்ணியிருக்காரு, எல்லா பேரும் கெட்டு போச்சு, 10 ரூபா பாலாஜி அனில் வந்தால மின்சாரம் கெடுது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஊழல் பண்ணி ஊழல் பேர்வழி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் கொடுக்குறாங்க வந்தோடனே அமைச்சர் பதவி அப்படின்னா, கோர்ட்டு கொங்கு மண்டலத்தில் அவர் தான், அவர் இருந்தால் தான் வந்து திமுகவில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலமை. ஏன்னா இவர் வந்து ஒரு கொங்கு வேலையில் கவுண்டராக இருக்கார். இவர் தலைமையில் தான் கரூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அப்படிங்கிற இந்த அது நாமக்கல் இந்த 5-6 மாவட்டங்களில் தெரியும் கொங்கு வேளாளர் கவுண்டர் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. 2021 எடப்பாடி தான் அதிகமாக என்ன பண்ணார், 78 தொகுதி ஜெயிச்சது காரணம் அவரும் கொங்கு வேலை கவுண்டர்னால அங்கே ஜெயிச்சார் இல்லையா. இப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு senthilbalaji அங்கே இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து வேலுமணி அங்கே இருக்காங்களே அதிமுககாரங்க, வேலுமணி, தங்கமணி, வேலுமணி, எடப்பாடியெல்லாம் சமாளித்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறனால வந்தோடனே ஒரு அமைச்சர் பதவி திமுக கொடுக்குது. எதுக்காக? ஓட்டுக்காக. அப்போ இவ்வளோதான், இதுக்காக தான் இவங்க அரசியல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் senthilbalaji எப்படியாவது ஜெயிக்க வச்சுருவார், எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறனால தான் வந்தோடனே அமைச்சர் பதவி வந்து கொடுத்தாங்க. அது ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசை கழுவி கழுவி ஊற்றி உச்சநீதிமன்றம் வந்து senthilbalaji அவர்களை வந்து இதுக்கு மேலே கேவலப்படுத்த முடியாது. இதில் ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ எதுக்கு பதவி வந்து விலகியிருக்காங்க அப்படின்னா வெளியே இருக்கணும், சரிங்களா? ஜாமீனில் வந்து இருக்கணும். ஜாமீனில் இருந்து அவர் வந்து அமைச்சர் பதவி இல்லாட்டா என்ன, வேற ஆள் அமைச்சர் பதவியாக போட்டு இவர் வந்து பின்னாடி இருந்து வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இப்போ யாருக்கு மாற்றி விட்ருக்கா? இவர் வந்து 2 தூரம் வச்சுருந்தார், அது திருப்பி வந்து அவர் பேர் ஏதோ ஒருத்தர் இருப்பார்ல, முத்துசாமியா? ஆமாம், முத்துசாமிக்கு தங்கம் தென்னரசு அப்படின்னு திருப்பி போடுறாங்க. அது நிழலாக இருந்துக்கிட்டு இவர் வந்து செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா தமிழக மக்கள் வந்து பார்த்துங்க, இவங்க மேலே எந்தெந்த மாதிரி வழக்குகள் வருது அப்படின்னு சொல்லி ஊழல் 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 ஊழல், மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடித்து அதில் பெருத்து போய் உங்களுக்கு 1000 ரூபா காசு எப்படி கொடுக்குறாங்க? இப்போது 1000 ரூபாய்க்கு ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அப்போ அந்த 1000 ரூபா அவங்க எப்படி கொடுக்குறாங்க? அவங்க என்ன சொந்தமாக சம்பாரித்து உழைச்சா கொடுக்குறாங்க? கிடையாது. நம்ம பணத்தை வந்து ஊழல் பண்ணுறது, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஊழல் பண்ணுறது. பல இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கே நேருவெலாம் வந்து பேங்கில் லோன் வாங்கிட்டு 30 கோடி கட்டாமல் அந்த மாதிரி பல கொள்ளை இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெண்டரு விட்டாங்கன்னா அதுக்கு எவ்வளோ கொள்ளை. டாஸ்மாக்கு ஒரு டெண்டருங்க, ஒரு சின்ன டெண்டரு 100 கோடி ஊழல், டிரான்ஸ்போர்ட் டெண்டரு 100 கோடி ஊழல். அப்போ அந்த மாதிரி ஊழல் பண்ணி தான் உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் ஊழல்வாதிகள்கிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டிங்கன்னா இன்னும் இன்னும் ஊழல் பண்ணுவாங்க, இன்னும் இன்னும் விலைவாசி ஏறும், இன்னும் இன்னும் நம்மளுக்கு கஷ்டம்தான் வந்து சேரும். அதனால் அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய எலெக்ஷனில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், காசு எந்த கட்சி காசு கொடுக்கலையோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.